Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வாங்கியிருக்கிற அகல் விளக்கு பிராஸில் வந்து வாங்கியிருக்கேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி எடுத்தேன். சரி, அது நம்ம சேனல்லையும் போடுவோம், யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஏன்னா நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த ஒரு விளக்கு இது. அதனால் யாராவது இந்த மாதிரி தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லையா, அதனால தான் இந்த வீடியோ. இது வந்து அவங்க சொல்லியோ இல்லை எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் வந்து என்னோடய வியூவர்ஸ்க்கு, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிற விளக்கு வந்த பாக்ஸு. ஸோ இது வந்து எனக்கு வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கலாம், ஏன்னா கம்மியாக அது அனுப்பியிருப்பாங்களோ என்னவோன்ட்டு அப்படின்றதுக்காக அன்பாக்ஸ் வீடியோ ஒன்று எடுத்தேன். ஏன்னா எப்போவுமே நம்ம அன்பாக்ஸ் வீடியோ பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு ஒரு ஏதாவது நம்ம பே பண்ணதுக்கு கம்மியாக கூட வந்துட்டால் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியாது. பட் அன்பாக்ஸ் பண்ணி அதை நம்ம அவங்க முன்னாடி வீடியோவாக எனக்கு காமிக்கும் போது நமக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். அக்ரோ ஷாப்பி அப்படின்ற ஒரு இது பாருங்கள், வித் பாதம் இருக்கிற விளக்கு 12 வாங்கினேன். அதை பற்றி டீட்டெயில்டாக நான் அப்புறம் சொல்கிறேன், இந்த வீடியோலேயே வரும். வித்தவுட் பாதம் வந்து 72 விளக்கு வாங்கினேன். 24 வந்து 749 ரூபா வருது வித்தவுட் பாதம். வித் பாதம் வந்து 650 வருதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. பட் சூப்பராக இருந்தது. இதில் எது நல்லா இருக்குது, எது நமக்கு வாங்கினா சரியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வித் பாதம் தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கலான்ட்டு நினச்சேன். அவங்களே ஷேர் பண்ணாங்க வித்தவுட் பாதம் இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் சரி வித்தவுட் பாதமே நம்ம வாங்கிக்கலாம், ஈஸியாக நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால வித்தவுட் பாதம் வந்து நான் ஒரு 72 பீஸ் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இது வித்தவுட் பாதம். இதுதான் அவங்களோட வெப்சைட்டில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்களோட வெப்சைட் ஐடி agroshopy.comல போய்ட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்புக்கு நம்பர் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து 24 விளக்கு. பட் எடுக்கும்போது நம்ம கையில் சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. பாருங்கள், இந்த 3 பாக்ஸ் வந்து 24 வந்து வாங்கியிருக்கேன். ஒரு ஒரு பாக்ஸில் 24 இருக்கும். அப்புறம் இது வித்து பாதம், வித் பாதம் கீழே வந்து இப்போ அந்த இது இருக்குது இல்லைங்களா, அந்த பாதத்தோடு இருக்கிற விளக்கு வாங்கியிருந்தேன். இதில் ஒரு 12 விளக்கு வாங்கியிருந்தேன். பட்டு வித்தவுட் பாதத்தை விட எனக்கு இதில் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. என்ன ரீசன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் சரியில்லை, கொஞ்சம் பெண்ட் ஆகுது.
மற்றபடி பார்த்திங்கன்னா விளக்கு ஷேப் நல்லாயிருக்கு. கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஏன்னா விளக்குறது நமக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு டிசைனாக இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும். பட் இது எனக்கு பிடிச்சி தான் வாங்கினேன். வித் பாதம் வந்து ஒரு 12 பீஸ் வந்து எனக்கு பிடிச்சி தான் வாங்கினேன். இதில் வந்து 12 பீஸ் இருக்குது. ரொம்ப இதுவும் வந்து ஓகே தான், ஒர்த்து தான். பட்டு கம்பல்சரி நீங்கள் வாங்கணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இவங்கக்கிட்ட வாங்குங்க, நல்லாயிருக்கு. இதில் 12 பீஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வெயிட் போட்டு கூட காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிராம் இருக்குது அப்படின்ட்டு. 10 கிராம் இருக்குது. வித் பாதம் வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் இருக்குது. பாருங்கள், ப்ராப்பராக இது வந்து 10 கிராம் இருக்குது. நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு 3 கிராம் ரிங்கு வந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஷார்ப்பாக 3 கிராம் வந்து இதோட ரிங்கோட வெயிட்டு 3 கிராம் இருக்குது. பட்டு இந்த வித் பாதம் வந்து 10 கிராம் இருக்குது. இது ஓகேன்ற மாதிரி எனக்கு தோணல, ஏன்னா இன்னும் கொஞ்சம் வெயிட் கொடுத்துருக்கலாம். இப்போ வித்தவுட் பாதமும் பார்க்கலாம். வித்தவுட் பாதம் வந்து 8 கிராம் இருக்குது. நமக்கு வந்து வித்தவுட் பாதம் நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வித் பாதத்தை விட வித்தவுட் பாதம் வாங்குறது நமக்கு மெயின்டெனன்ஸும் ஈஸி, வெயிட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு 2 கிராம் தான் கம்மியாக இருக்குது வித்தவுட்டு பாதத்தில். இது கொஞ்சம் வளையுது. அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வித்தவுட் பாதம் வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ பண்ணலான்னுட்டு. ஏன்னா மண் விளக்கில் வைக்கிறது தான் அகல் விளக்கில் வைக்கிறது தான் நல்லதுன்ட்டு நிறைய பேர் கமெண்ட் கூட பண்ணுவீங்க. ஏன்னா அதுவும் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. எனக்கு இந்த பிராஸில் வந்து இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. பட் இவங்களோட வீடியோ பார்த்தேன். வீடியோ லிங்க் கொடுக்க முடியாது. வேணால் நான் இப்போ ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு அவங்களோட நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணுறேன், பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வித்தவுட் பாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வித் பாதம் வந்து விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு கொஞ்சம் ஒரு 12 விளக்குன்ற போது அதை வாங்கிக்கலாம். வித்தவுட் பாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தட்டு, நான் இது வந்து இதில் வந்து அகல் விளக்கு இந்த மண் விளக்கெல்லாம் வச்சுருக்கேன். இதையும் காட்டிடுறேன். ஏன்னா மண் விளக்கில் வைக்கிறதா நல்லதுன்னு இந்த மாதிரி தட்டு கூட நிறையா வச்சுருப்பேன். இதெல்லாம் இனிமே தான் க்ளீன் பண்ணணும். நம்ம பண்டிகை வருது இல்லைங்களா, இனிமே தான் க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வித்தவுட் பாதம் இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டு வாங்கி அதுக்கு கீழே வச்சுக்கணுங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் வழியாது, கீழே கீழே எண்ணெய் படியாமல் இருக்கும். இந்த மாதிரி தட்டுங்க வந்து சின்ன சின்ன தட்டு வந்து கடைகளில் கிடைக்கிது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கி வைங்க. இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் லீஃப் வச்சு வைக்கிறது கூட வைக்கலாம். பட் நமக்கு லீஃப் வந்து கிடைக்கிறதில்ல, ஈஸியாக கிடைக்கிறதில்ல. அதனால் இந்த மாதிரி தட்டில் இந்த அகல் விளக்கை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அவங்களோட நம்பர் தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ரேட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னா வாங்கிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.